இன்னைக்கு நாம இந்தியா பாகிஸ்தான் வார பத்தி பேசுறோம். இந்த ஆடியன்ஸ்ல 50% பேர் இல்ல சீஸ்ஃபயர் நடத்தினா ஏத்துக்க மாட்டேன், பிஓகேவை தட்டி தூக்கி இருக்கணும் அல்ல, எனக்கு தெரியும் 50% பேர் அந்த மாதிரி யோசிக்கிறாங்க. இன்னொரு 50% பேர் இல்ல சார், வளர்ற நாடு, பொருளாதாரம் முக்கியம், ஒரு மிசைல் விட்டாவே 5 கோடி ரூபாய் போயிரும். ஒரு வார் உக்கரத்துல நடக்கும் பொழுது உக்கரத்துல சண்டை போட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு நாட்டுக்கு 20,000-லிருந்து 40,000 கோடி ரூபாய் தேவைப்படும் ஒரு நாள் சண்டை நடத்துறதுக்கு. ஒரு நாள் ஒரு S-400 missile மேல அனுப்புனீங்கன்னா 8.5 கோடி ரூபாய். 16 மிசைல் அனுப்பணும் ஒரு பேரேஜ். அப்ப 8.5 கோடி இன்ட்டு 16 கால்குலேட் பண்ணும். சோ ஒரு நாட்டில் நம்ம யோசிக்கிறோம், இந்த நேரத்துல ஒண்ணுமே இல்லாத பாகிஸ்தானை கரப்பாம்பூச்சி மிதிக்கிற மாதிரி மிதிச்சு தூக்கி போடலாமா? இல்ல அந்த 20,000 கோடி ரூபாய், அந்த 20,000 கோடி ரூபாய் என்பது அந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு போடணுமா? இளைஞர்களுக்கு ரோடு, ஏர்போர்ட், போர்ட்ஸ். வேலை இல்லாதவன் சண்டை போடுவான், ஆனா வேலை இருக்கிறவன் வந்த சண்டையை வேண்டான்னு சொல்லிட்டு போற ஒரு உலகம் அது. அதனால எனக்கு நான் எந்த கருத்தையும் நான் ஒரு கருத்து நான் இங்க எடுக்கலைங்க. ஏன்னா 50% இல்ல சார், வரலாற்று சிறப்பு மிக்க பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை துவம்சம் பண்ணியிருக்கணும் அல்ல. இன்னும் சில பேர் வேண்டாம். இரண்டு மனமும் சரிதான், இரண்டு பேருடைய ஆர்கியூமெண்ட்டும் சரிதான். அந்த ஆர்கியூமெண்ட் தவறுன்னு நாங்க ஆர்கியூ பண்ணலைங்க. பட் எதுக்காக இந்த பாயிண்ட் சொல்றேன்னா, இன்னைக்கு நாம பாகிஸ்தானோட சரிக்கு சரிமா நிக்கிறோம். நாம பாகிஸ்தான் அனுப்பக்கூடிய எல்லா மிசைல் ட்ரோன் ஒண்ணு கூட இந்தியாக்குள்ள விழுகல. யோசிச்சு பாருங்க, not even one, not even one, ஒண்ணு கூட. நாம பாகிஸ்தான் நாட்டுக்குள்ள 9 இடத்தை அடிக்கிறோம் மே 7ஆம் தேதி காலையில. அதன் பிறகு பாகிஸ்தான் சொல்றீங்க பாரு, அது இந்து முஸ்லீம் சண்டை, இந்து கிறிஸ்டின் சண்டை இல்ல, தீவிரவாதத்துக்கு ஒரு நாட்டுக்கு சண்டை, பேசாம போயிரு. அதன் பிறகு ட்ரோன் அனுப்புறாங்க. மறுபடியும் ரெண்டாவது நாள் ஏர் டிஃபென்ஸ் அடிக்கிறோம். இப்போ நாங்க சண்டைக்கு வரல, பிரச்சனைக்கு நீ வந்த பதிலடி கொடுத்துட்டோம், பேசாம ஓடி போயிரு. மூணாவது நாள் சிவிலியன் அடிக்கிறாங்க. நம்ம பாகிஸ்தானுடைய ஏர் பேஸ் அடிக்கிறோம், 3 ஏர் பேஸ். ஃபோர்த் ஆப்ஷன் நமக்கு பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அடிக்கிறதா நாலாவது ஆப்ஷன். வேற ஆப்ஷன் நமக்கு இல்லை. அவங்க எனர்ஜி கிரிட், அவங்களுடைய வாட்டர் சப்ளை எல்லாம் தட்டி தூக்கிட்டீங்கன்னா அந்த நாட்டு மக்கள் அங்க வாழ முடியாது. ஏன் நம்ம செய்யறோம் அப்படின்னாங்க, இந்த ஒரு நாடு மட்டுமே, இந்திய நாடு போன ஆண்டு ஆர்மிக்கு நாம் ஒதுக்கிய தொகை 6,21,000 கோடி, 6,21,000 crore. ஒரு ஆண்டுல ஆர்மிக்கு அவ்வளவு பணம் நம்ம கொடுத்தோம். அதை வச்சு பொருள் வாங்க முடிஞ்சு எல்லாம் தான் நம்ம சொல்லுவோம். நீங்க war is won not on the battle field. நாம பாகிஸ்தான் வந்து நம்ம 4 நாளா சண்டை போட்டு ஜெயிக்கல சார், 4 நாளா சண்டை போட்டு ஜெயிக்கல. நான் படிக்கிறத கேளுங்க. நாம மே 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 9ஆம் தேதி பாகிஸ்தானோட நம்ம ஜெயிக்கல சார். நம்ம எப்ப ஜெயிச்சோம்னா நான் படிக்கிறத மட்டும் கேளுங்க சார். 2015ல 22 அப்பாச்சே ஹெலிகாப்டர், 15 சினூக் ஹெலிகாப்டர் வாங்குறோம். 2020ல இன்னும் 6 அப்பாச்சே ஹெலிகாப்டர் வாங்குறோம். 2016ல P-8 Poseidon $1 billion 4 aircraft வாங்குறோம். உலக உயரத்துல 30 கிலோமீட்டர் மேல பறக்கக்கூடிய drone MQ-9B Sea Guardian drone 2024ல 31 drone வாங்குறோம். 2029ல டெலிவர் ஆகிறதுக்கு 50 ட்ரோன் ஆர்டர் பண்ணிட்டோம். இன்னைக்கு S-400 நம்ம பேசுறத 2018ல $5 பில்லியன் 3 வாங்குறோம். 2004ல INS Vikramaditya வாங்குறோம். சுக்காய் 30 2021ல இன்னொரு 12 வாங்குறோம். T-90 one of the world's advanced tank, அதை நாம ரஷ்யாவோட மேனுஃபேக்சர் பண்றோம். AK-203 assault rifle நம்ம ஊர்ல 6 லட்சம் ரைஃபிள் 2021ல ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கிறோம். 1 லட்சம் ரைஃபிள் ப்ரொடக்ஷன் எடுத்துட்டோம். ரஃபேல் 2018-19ல 63,000 கோடிக்கு 36 வாங்குறோம். 2020ல இருந்து 22க்குள்ள 36 வந்துருச்சு. அடுத்த 23 ஆர்டர் பண்ணிட்டோம். 2018ல LR SAM Barak long range surface to air missile system $770 million வாங்குறோம். பராக் 8 $6 பில்லியன் 2018ல வாங்குறோம். அன்மேண்ட் ஏரியன் வெஹிக்கிள் 2001ல இருந்து 21 வரைக்கும் $4 பில்லியன் வாங்குறோம். BV RAM, Heron loitering munition, Python 5 BV RAM, Spice 2000 guided missile, Poppy air to surface missile, Sky Striker loitering munition, Heron, Searcher, Harop, ELM 2075, ELM 2248 multi mission radar system, Spider medium surface air system, Barak SM, இதெல்லாம் வாங்குறோம். இது வாங்குறனால தயாரா இருக்கும். நீ எப்ப வேணாலும் சண்டைக்கு வாடா பாத்திரலாம், நீ எப்ப வேணாலும் வா பாத்திரலாம். நீ இத்தனை நாளா நியூக்ளியர் பட்டன் அமுத்திருவே, நியூக்ளியர் பட்டன் அமுத்திருவே அமுத்திருவேன் தான் நீ சொல்லி சுத்திட்டு இருக்கிற, நீ வா பாத்திரலாம். நாம ப்ரிப்பேர் பண்ணணும். 10 ஆண்டுகளாக உங்களுடைய கஷ்டப்பட்டு நீங்க கட்டுற வரி பணத்துல சார், இதெல்லாம் சாதாரணமா இல்ல சார். ஒரு மிசைல் 5 கோடி ரூபாய் சார் உங்க வரி பணம். S-400 நாலு தான் வாங்கணுங்க, 4 லான்ச்சர் $5.3 பில்லியன், 50,000 கோடி உங்க வரி பணம். ரீப்பர் ட்ரோன் 30 கிலோமீட்டருக்கு மேல பறக்கும் சார், $1.4 பில்லியன் உங்க வரி பணம். We prepared when there is no war. So war வரும் பொழுது நாம 3 நாள் பூச்சாண்டி காட்டுறதுக்கு ஓடிட்டாங்க. இது வேண்டாம்ப்பா, நமக்கு இந்த வம்பே வேண்டாம். ஏன்னா நாம டே ஒன்லயே தெளிவா சொல்லிட்டோம். மே 7ஆம் தேதி காலையிலேயே சொல்லிட்டோம், டே உன் நாட்டை பிடிக்கிறதுக்காக நான் சண்டை போடல, உன் நாட்டை பிடிக்கிறத நோக்கம் இல்லை. ஏன்னா உன்னையும் பிடிச்சோம்னா சீக்கு கோழி கொண்டு வந்து என்னோட வச்சு அந்த சீக்கு கோழிக்கு நான் மருந்து கொடுக்க முடியாது. இன்னைக்கு உன் நாட்டுல உனக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கே இல்லை. இன்னைக்கு நாம் பிடிக்க மாட்டோம். நாம எதுக்குங்க பிடிக்கணும்? சீக்கோழியை கொண்டு வந்து நம்ம கோழிக்குள்ள ஏன் விடணும்? நம்ம கோழிக்கு சீக்கு பிடிச்சிடும்.
அவன் IMF கடன் வாங்கி கடன் வாங்கி மாசம் மாசம் சம்பளம் கொடுத்துட்டு இருக்கவனை போய் நாம எதுக்கு அந்த சீக்கோழியை பிடிச்சிட்டு வரணும்? நிறைய பேர் சொல்லுவாங்க, அண்ணே POKவை பிடிச்சிருக்கணும். கண்டிப்பா பிடிப்போம். ஆனா இன்னைக்கு ஏன் பிடிக்கலீங்க? இன்னைக்கு POKவை பிடிச்சிங்கன்னா அவங்களையும் சேர்த்து மேனேஜ் பண்ணணும். 72,000 ஸ்கொயர் கிலோமீட்டர், அதையும் நாம பார்த்துக்கணும். உள்ள இருக்கிறவங்க ஆன்டி இந்தியாவா இருக்கலாம், அதையும் கொஞ்சம் பேர்த்த பார்க்கணும். சைனாவோட நிச்சயமா நம்முடைய வாழ்நாள் ஒரு நாள் நம்ம சண்டை போடத்தான் போறோம், அதையும் பார்க்கணும். ஸோ அதனால சீக்கு கோழியை பிடிச்சி நம்ம கோழியோட ஏன் விடணும்? ஸோ அதை விடலாங்க ஐயா. ஏற்கனவே 50% பிடிக்கணும், 50% பிடிக்கூடாது. என்னுடைய ஸ்டாண்டர்ட் நான் எடுக்கல சார், நான் சென்ட்ரல் இருக்கேன். நாம தயார்படுத்தணும். 8 ஆண்டுகளாக மனோகர் பரிக்கர் வரிசையா ஒரு ஒரு மனிதனும் we prepared our selves. அதனாலதான் திரும்ப திரும்ப நான் சொல்றேங்க சார், நீங்க 40 வயசு கீழே இருக்கீங்க, அற்புதமான வயது. ஒரு விஷயத்தை எடுத்து keep investing, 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 time, effort, hard work, patience எல்லாம் போடும். ஒரு வருஷத்துல உங்க லைஃப் மாறும். இந்த ஐந்தும் நடந்தால் என்னை பொறுத்தவரை நீங்க ஒரு லீடர், ஒரு தலைமை பண்பு இருக்கக்கூடிய மனிதன். உங்களால சமுதாயம் மாறும். 100 மடங்கு சிந்திக்கக்கூடிய திறன் உங்களுக்கு வரும். இந்த 5 விஷயங்களை உங்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காக ஓடோடி வந்தேன். அதே நேரத்தில் உங்ககிட்ட இருந்து கத்துக்கணும். ஈரோடு போன்ற ஒரு அற்புதமான JCI zone 17ல இருக்கக்கூடிய இந்த இளைஞர்கள், இளைஞிகள், 40 வயதுக்கு கீழே இருக்கிறவங்க, துடிப்பு மிக்கவர்கள், நிச்சயமா இந்த நாட்டை அடுத்த கட்டத்துக்கு நீங்க கொண்டு போகணும்.